Hi friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பிரியாணிக்கு தேவையான பாஸ்மதி அரிசி தான் நான் எடுத்திருக்கிறேன். இதால் ஒரு கப் அரிசி நான் எடுத்திருக்கிறேன். இது எவ்வளவுன்னு சொன்னால் ஒரு இரநூறு கிராம் அளவு நான் அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை நான் நல்லா அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வரும். இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெஜ் பிரியாணி வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம், ரெண்டு அன்னாசிப்பூ, ரெண்டு மராட்டி மொக்கு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏ கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசி. இது எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கொஞ்சம் நல்லா பொரிய விட்டால் தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா மணமாக இருக்கும். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா அந்த மாதிரி நைஸாக நீட்டில் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு வெங்காயம் வதக்கணும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒவ்வொரு பொருளையும் நல்லா டைம் எடுத்து நம்ம வதக்கி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரியாணி நல்லா ருசியாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். பாருங்கள், வெங்காயம் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம்.
இது ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம், நிறைய சேர்க்க வேணாம். இப்போ அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நைஸாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். எண்ணெயிலே சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு பிரியாணி நல்லா ஒரு கலர் கொடுக்கும், அதனால எண்ணெயிலே சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு தக்காளி நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் டைம் எடுத்து நல்லா வதக்கினாதான் உங்களுக்கு பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தயிர் சேர்த்த உடனே நீங்கள் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு தயிர் வந்து திரிஞ்சா மாதிரி போயிடும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பிரியாணி மசாலா சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் காயெல்லாம் சேர்த்துடலாம். அரை கப் அளவு நான் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அரை கப் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக அரை கப் ஊற வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கப் மீல் மேக்கர், இது வந்து நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
காயெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ காயெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மசாலாவோட வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒன்றரை கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இதே கப்பால் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஏற்கனவே ஒரு கப் சேர்த்துட்டு இது ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதுலையே ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்து ஜூஸ் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ அதை சேர்த்துடலாம். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அரிசி உடையாமல் லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துடலாம் மேலால். இப்போ இந்த ஸ்டேஜிலே நீங்கள் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சிடலாம். ஒரு விசில் வச்சதுக்கு பிறகு அடுப்பை நல்லா கம்மி பண்ணி எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கு பிறகு கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஒரே ஒரு விசில் மட்டும் நம்ம வச்சிடலாம். இப்போ கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குன்ட்டு.
பாருங்கள், கம கமனு வாசனையோட குக்கரில் சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் டைம் எடுத்து நல்லா வதக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரியாணி ரொம்ப உதிரி உதிரியாக ரொம்ப டேஸ்டியாக நல்லா மணமாக வரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.